இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக எந்த கோவிலுக்கு போனால் உடனே தீர்வு கிடைக்கும், உடனே பலன் கிடைக்கும், ஒரு 2-3 வாரத்தில் பலன் கிடைக்கும், அந்த கோவில்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய அட்ரஸ்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளர்களுக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரவங்க 2023 அக்டோபரில் இருந்து 2024 டிசம்பர் வரைக்குமே பல ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறதையும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கஷ்டங்கள், அதாவது அதுலேயும் மனசளவுலையும் சரி பொருளாதாரத்துலேயும் சரி பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல மன அழுத்தங்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நல்லது செய்ய போயிட்டு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிறீங்க. உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி இருக்கிறது நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மாற்றமும் ஒரு சுபிட்சமும் கிடைக்காதா, ஒரு நல்லதொரு விஷயம் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. 2024 ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு டேர்ம், முக்கியமான வாழ்க்கை, முக்கியமான திருப்பு முனையை நிச்சயமாக ஏற்படுத்தும். முதல்ல என்ன செய்யுங்க அப்படின்னா உங்களுக்காக சில பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்ல போகிறோம். இந்த ஒரு கோவில்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க.
எல்லா கோவிலுக்கும் போனாலும் அதுவும் விசேஷம்தான். குடும்பத்துக்காக குடும்ப பாரத்தை முழுவதுமாக சுமந்து கொண்டு வாழ்க்கையில் பல இன்னல்களையும் பல மன வருத்தங்களையும் சுமந்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கும். முதல் கோவில், ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் இந்த ஒரு கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. இந்த கோவில் பெயர் என்ன அப்படின்னா திருவையாறு ஐயாரப்பர் கோவில். இது சிவாலயம். இந்த ஐயாரப்பர் கோவிலுக்கு போவதால் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா துலாம் ராசி அன்பர்களுடைய படிப்பு நல்லா இருக்கணும், அவங்களுடைய நாலேஜ் நல்லா இருக்கணும், பேசக்கூடிய திறன், ஒருத்தவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யாருக்கிட்ட எப்படி பழகணும், யார் நமக்கு உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது தெரியுது பாருங்கள். இந்த விஷயத்துக்காகவே இந்த கோவிலுக்கு போகணும். ஐயாரப்பர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தினங்களில் துலாம் ராசி அன்பர்கள் சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மோட்சம் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கோவில். இந்த கோவிலுக்கு போக போக உங்களுக்கு பல மாற்றங்கள், பல சந்தோஷங்கள், பல மகிழ்ச்சிகள். படிப்புலையும் சரி, நீங்கள் ஒரு நீட் எக்ஸாம் படிக்கிறீங்க, ஒரு கேட் எக்ஸாம் படிக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க, அரசாங்க தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள். நல்லதொரு தீர்வுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய துலாம் ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான கோவில் இது. இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அடுத்து இரண்டாவது கோவில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இருந்ததே கிடையாது. மனசில் பாரங்கள் இருந்தாலும் உடல் பெருசாக ஒத்துழைக்காது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடல் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய உடல் அப்படிங்கிறத தாண்டி மனசு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். மனசில் அவ்வளோ ஒரு வருத்தம் அப்படிங்கிறது இருந்திருக்கும், அவ்வளோ ஒரு போராட்டங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். உங்கள் உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அறுபடை வீட்டில் ஒன்றான திருத்தணி முருகப்பெருமான் ஆலயம் சென்று வாங்க. இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கும் போது ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயங்களெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, எங்கே மனக்கவலை அப்படிங்கிறது இருக்கோ, எந்த இடத்துல நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்றீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் அவளையும் பெஸ்ட்டாக மாற்றக்கூடிய ஒரு கடவுளாக முருகப்பெருமான், அதுலேயும் திருத்தணி முருகப்பெருமான் உங்களுக்கு முழுவதுமாக துணை இருப்பார். அடுத்தது மூன்றாவது கோவில். இந்த மூன்றாவது கோவில் எது அப்படின்னா வேலை வாய்ப்பு மிகப்பெரியதொரு விஷயம் இல்லைங்களா? துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு சிலர் ஏதோ ஒன்று படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு மனசில் ஒரு வலி இருக்கும், வேதனை இருக்கும். அந்த வேலைக்கு போகக்கூடிய இடத்துலையுமே சில அசிங்கம், அவமானம் இதெல்லாம் கூட இருக்கும். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், நம்ம சம்பாதிச்சு வீட்டில் இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்தலைனாலும் பரவாயில்லை, வேலையில் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் பெருசாக இருக்காது. தனிப்பட்ட முறையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கூட 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைச்சா கூட வீட்டில் உள்ளவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பெருசாக வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுலேயும் சில பெண் துலாம் ராசி அன்பர்களை சந்தேகப்படுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் ஊசியில் குத்துற மாதிரி வலிக்கும். அவங்க உடல் உழைப்பை அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அவங்கள சொல்லும் வார்த்தைகள் அப்படிங்கிறது அவங்களுடைய வேலைக்கு தடைகற்களாக இருக்குது. இந்த நிலைமை எல்லாமே மாறணும். தன்னுடைய காதில் நல்ல சொற்கள் கேட்கணும், தன்னுடைய பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலணும், நம்ம வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிற ஒரு ஒற்றை சொல்ல ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய ஒரு கோவில் எது அப்படின்னா ஆனைமலை மாசாணியம்மன் கோவில். இந்த ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு செல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும். உங்களுக்கு யார் வேலையில் என்ன குடைச்சல், என்ன பிரச்சனை கொடுத்தாலும் சரி, எந்த லெவலில் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நிறுத்தியிருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் உடைச்சி அதில் வெற்றி பெற்று நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு தித்திக்கும் காலமாக மாசாணியம்மன் உருவாக்குவாங்க. ராகு கால நேரத்தில் என்னைக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் வாரத்தில் 7 நாள் எந்த தினத்தில் வேணாலும் போகலாம். ஆனால் நீங்கள் போகக்கூடிய ஒரு தினத்தில் ராகு கால நேரத்தில் போயிட்டு வாங்க. கரெக்டாக ராகு கால நேரத்தில் அம்மன் கோவிலில் நீங்கள் நின்று மாசாணி அம்மனை நீங்கள் வணங்கும்போது ஒரு 5 நிமிடம் வணங்கி பாருங்கள். உங்கள் மனசில் இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது கரைஞ்சி போயிடும். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்தளவுக்கு பெஸ்ட்டான ஒரு கோவில். அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு கோவில். திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். திருமணம் அப்படிங்கிறது டஃப்பான ஒரு காலகட்டமாக நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரவங்க போகாத ஊர் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது. ஆனால் திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்காது. இன்னும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருமண வாழ்க்கை போர் அடிச்சிடும். ஏன்னா அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்களுக்கு எதிர்பார்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் ஒரு வருத்தத்தையும் ஒரு வலிகளையும் ஒரு வேதனைகளையும் கொடுக்கும்போது எதற்காக நம்ம வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், ஏன் இப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற திருமண வாழ்க்கையை பற்றி நினைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வலி வேதனை அப்படிங்கிறதும் மாறணும். திருமணம் அப்படிங்கிறது சுபமாக முடியணும். திருமண தடைகள் நீங்கணும். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும், நீங்கணும் அப்படின்னா நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஆலயம் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய வைத்தியநாத பெருமாளை செவ்வாய்க்கிழமை தினத்தில் செவ்வாய் ஓரை நேரத்தில் வணங்குங்க. இப்படி செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண தடைகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி களத்திரஸ்தானம், களத்திர காரகனே உங்களுடைய ராசி அதிபதி தான். களத்திரஸ்தானமான உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக, அவ்வளோ ஒரு பெஸ்ட்டாக, ஏன் அவ்வளோ ஒரு மாற்றம் அப்படிங்கிறதா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா பணம், பொருளாதாரம். இந்த இரண்டும் ஒவ்வொரு துலாம் ராசி என்பவர்களுக்கும் இன்றைய காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா பணம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் வட்டமே போட முடியும். அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு முடிவு காலம் பிறக்கணும் இல்லைங்களா? பிரச்சனைகள் நீங்கணும், மன திருப்தி கிடைக்கணும், வர வேண்டிய பணம் வந்து சேரணும், கொடுக்க வேண்டிய பணத்தை நாம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வாக்குஸ்தானம் பலிக்கணும், வியாபாரம் பொருளாதாரம் இதெல்லாம் முன்னேற்றம் அடையணும், நமக்கு வாழ்க்கையில் பல நல்லதொரு விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கணும், பொருளாதார அபிவிருத்தி அப்படிங்கிறது உண்டாகணும். நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், ஆனால் நமக்கு லாபம் இருக்கா அப்படின்னா ரொம்ப கம்மி தான். தொழிலாளியோட சண்டை, தொழிலாளர்களும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்காங்க. வேலையில் அடுத்தவங்களுடைய பொறாமை, கண்திஷ்டி அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இந்த எல்லாத்தையும் மீறி பணமும் பொருளாதாரமும் நல்லதொரு முன்னேற்றம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு அதிகரிக்கணும், நம்ம தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிறத அடையணும், தொழில் சிறப்படையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா திருவள்ளியங்குடி கொல்லாவில்லி ராமர் ஆலயம். 108 திவ்ய தேசங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலம் இது. இந்த ஒரு கோவில் குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் திறந்து வச்சுருப்பாங்க. காலையில் ஒரு 8 மணியில இருந்து 11 மணி வரைக்கும் இருக்கும். மாலை வேளையில் 4 மணியில இருந்து 7 மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்துருக்கும். இந்த ஒரு கோவிலில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் சென்று வணங்கிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நன்றி, வணக்கம்.